அவர் கபடி கழகத்தின் இணை செயலாளர் மணிகண்டன் அண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு ஒலி ஒளி அன்பளிப்பு அளித்த நல்லுள்ளம் வீரா சவுண்ட் சர்வீஸ் செல்லும் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
செல்ல வச்சு ஒரே
எங்களுக்கு முதல் பரிசை வாரி வழங்கிய மன்னாதி வேல் அவர்களுக்கும் சம்பத் மாமா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் பரிசை தட்டி சென்ற SMD Sathiyan boys மற்றும் அஜித் மோரியர் அணியினருக்கு முதல் பரிசை எங்களது மாமா அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து சரத் நினைவாக முதல் பரிசை சென்றிருக்கின்ற கோகுலம் பாய்ஸ். கப்ப திருப்பி வைக்கிறாரே, ஸ்டிக்கர் மாத்தி கொண்டிருக்கிறீங்க. முதல் பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்குபவர் கோகுலம் பாய்ஸ் உடையார்பாளையம் யாதவ் திரு. இரண்டாம் பரிசுக்கான இரண்டாம் பரிசை தட்டி சென்ற சரத் நினைவாக கீழே அணியினரை வருக வருக என வீரர்களுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்ப லைவ் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் லைவ் மறைக்காம போட்டோ எடுங்க. லைவ் மறைக்காம கொஞ்சம் போட்டோ எடுங்க. அரியலூர் மாவட்டத்தின் அமைச்சர் கபடி கழக இணை செயலாளர் மணிகண்டன் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். லைவ் மறைக்காதீங்க, நீ போட்டோ அங்க ஒதுங்கி நின்னு எடுத்துங்க. தூக்குங்க, கப்பல் மேல தூக்குங்க. அதனை அடுத்து எஸ்விஎம் பாய்ஸ் மூன்றாம் பரிசை தட்டி சென்ற எஸ்விஎம் பாய்ஸ். எஸ்விஎம் பாய்ஸ் மூன்றாம் பரிசை தட்டி சென்ற எஸ்விஎம் பாய்ஸ்.
ப்ரோ பிரைஸ் இரண்டாம் பரிசு 15,025 வழங்குபவர் கீழக்காரத்தெரு இளைஞர் AJVVT brothers Udayarpalayam அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இரண்டாம் பரிசினை வழங்கும் கீழக்காரத்தெரு இளைஞர்கள் நண்பர்கள் சார்பாக இரண்டாம் பரிசை வழங்கப்படுகிறது. கை தட்டுங்க கமிட்டி போட்டா வாடே பிரைஸ் கை தட்டுங்கடா. அடுத்தபடியாக மூன்றாம் பரிசை தட்டி சென்ற SVM Udayarpalayam அணியினரை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
குதிரை குதிரை போடா. லே அப்படி இல்லடா. லே அடிக்கலாம்ல அதை போயிடு.
எங்களுக்கு மூன்றாம் பரிசை வழங்கிய ஏ செந்தமிழன் நகர செயலாளர் நாம் தமிழர் கட்சி ஓட்டுநர் சங்க நகர பொருளாளர் துர்காசினி ஆட்டோ அண்ட் டிராவல்ஸ் அவர்கள் தற்பொழுது பரிசை வழங்குவார். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற அணி SVM Udayarpalayam.
ஏய் கடைசியா எடுத்துலாம்டா.
நான்காம் பரிசு வாரி வழங்கிய bullet Mani Iniyavan transport TN 61 bullet groups. நான்காம் பரிசு தட்டி சென்ற அணி டி கே மூர்த்தி கடாரங்கொண்டான். வாங்கப்பா டி கே மூர்த்தி கடாரங்கொண்டான் அணியினர் வாங்க வாங்க. காலநிலை மாற்றத்தினால் மழை பெய்யும் போல் என்று நினைக்கிறேன். என்னன்னு பார்த்து சீக்கிரமா வாங்கினேன்.
நான்காம் பரிசுக்கான சுழல் கோப்பையை கோகுலம் பாய்ஸ் யாதவர் தெரு இளைஞர்கள் தற்பொழுது வழங்குகிறார். எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு வழங்கிய ERS ராஜா பாமக உடையார்பாளையம் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றிகள், கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு வழங்கிய TKS மூர்த்தி கோரைக்குழியர் தேசம் பாய் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கம்பனுக்கு கை கொடுத்த காவிரிக்கு வேலை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து.